நம்மளுடைய வாழ்க்கையில் நல்லா சிந்திச்சு பார்த்தோமேண்டா, பெரும்பாலான நேரங்களில் எல்லாத்தையும் செய்ய முடியும், ஆனால் இந்த மன்னிப்பை மட்டும் நம்மளால் செய்யவே முடியாது. அப்படிதானே? என்ன வேணாலும் செய்யலாம், யார் என்ன கேட்டாலும் பொருளோ பணமோ கொஞ்ச நேரம் வந்து உரையாடுதலோ என்ன வேணாலும் கொடுக்கலாம். ஆனால் மன்னிப்பு மட்டும் நம்மளால் பிறருக்கு கொடுக்கவே முடியாது. அதுலேயும் கொஞ்ச நேரத்தில் கொஞ்சம் சினிமா வசனங்களையும் பேசுவோம். டேய், மன்னிப்பு தமிழில் எனக்கு பிடிக்காத வார்த்தை. அப்படிதானே? அப்படிதானே பேசுவோம். மன்னிப்பு தமிழில் எனக்கு பிடிக்காத வார்த்தை. அதுலேயும் கொஞ்சம் பேர் நல்லா இன்னும் ஏற்றுவாங்க. ஏ, நான் யாருன்னு தெரியுமா? நான் சிங்கண்டா, புலிடா, அதுடா, இதுடா, அப்படி இருக்கும்போது நான் எப்படிடா பிறரை மன்னிப்பேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேசுவாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது கூட இருக்க பக்கத்தில் உள்ளவங்களும் கொஞ்சம் ஏற்றி விடுவாங்க. ஏ, நீ எல்லாம் போய் அவனை மன்னிக்கலாமாடா? அதுலேயும் கிறிஸ்தவர்கள் மத்தியில் இப்போ கொஞ்சம் அதிகமாக வந்துட்டு இருக்கு. கிறிஸ்து பிறரை மன்னிப்பதற்காகத்தான் பலியானார். கிறிஸ்தவர்கள் இன்று பிறரை மன்னிப்பதற்கு தயாராகவே இல்லை. அப்ப அப்படின்னு இருக்கும் பொழுது ஆண்டோருடைய ஆவி வந்து போய் பிறரை மன்னிங்க அப்படின்னு சொல்லும் பொழுது எப்படி போய் மன்னிக்க முடியும்? எப்படி போய் மன்னிக்க முடியும்? இன்றைக்கு கணவன் மனைவிக்குள்ள நடக்க அந்த பிரச்சனைகளையே மன்னிக்கிறதுக்கு நம்ம தயாரா இல்லை. அதுலேயும் நம்ம பிள்ளைங்க வந்து சில நேரங்கள் சொல்லும், நீ எல்லாம் என்ன எதுக்கு பெத்த அப்படின்னு சொல்லி கேட்கும். அதுலேயும் அப்பா அம்மா சொல்லுவாங்க, ஒன்றை பெற்றதுக்கு ஒரு அரிசி மூட்டையை பெற்றிருக்கலாம். ஏன் சின்ன சின்ன தவறுகள் செய்யும் பொழுது மன்னிக்காமல் நாம் இல்லங்களிலே அந்த பிரச்சனைகளை பெரிதாக்கி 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 போகின்ற பொழுது அந்த மன்னிப்பு நம்மளுடைய வாழ்க்கையில வாழ்வாகாமலே போயிட்டு இருக்கே. அப்ப இந்த தூயாவியினுடைய ஆட்கொள்ளல் நமக்குள்ள வரணும். அந்த அபிஷேகத்தால நம்ம நிறைக்கப்படணும்னா முதல்ல என்ன கேட்கணும்? ஆண்டவரை முதல்ல என்ன மன்னிக்க எனக்கு அருள் தாருங்க, அதை கேளுங்க முதல்ல. தூயாவியே, நீங்க எங்க மேல நிழலிட போகுதீங்கண்டா முதல்ல எங்களுக்கு முதல்ல மன்னிப்பு தாருங்க. சரிதானே? நான் சொல்ற விடயத்துல தவறு இருக்கா? சரிதானே? சீடர்கள் எல்லாம் சிதறி போன சீடர்களுக்கு ஏன் ஆண்டவருடைய ஆவி முதல்ல அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது? அவங்க ஏன் முதல்ல திடப்படுத்தப்பட்டாங்க? முதல்ல அவங்க முதல்ல அவங்கள மன்னிக்கிறதுக்கு தான் தூய முதல்ல அவங்க உள்ள போனது. இல்லைன்னா அவங்க வெளியே போயிருக்க மாட்டாங்கல்ல, குற்ற உணர்ச்சியோட தானே இருந்திருப்பாங்க. ஐயையோ, ஆண்டவர் கூட மூன்று வருஷம் நல்லா சேர்ந்து போனோமே, எங்க போனாலும் நல்லா உட்காந்து சாப்பிட்டோமே, அவர் செஞ்ச புதுமையெல்லாம் பார்த்துட்டு இவரை அரசனாக்கி நான் வலப்பக்கம் உட்கார்ந்துருக்கணும், நீ இடப்பக்கம் உட்காந்துக்கன்னு சொல்லிட்டு எங்க அம்மாவை கூட்டிட்டு வந்து பதவி சண்டை போட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பின்னால போயிட்டு, ஆண்டவரே நீர் துன்பப்படாதையும் உமக்கென்று ஒரு அரசாங்கத்தை உருவாக்குவோம், நம்ம ஒரு பெரிய படையை உருவாக்குவோம்னு சொல்லிட்டு அவங்க சொன்னவங்க தானே. சரிதானே? சீடர்கள் சொன்னாங்க தானே? ஐயையோ, தூங்குறீங்களா? தூங்குறீங்களா? இல்லை தானே? சீடர்கள் சொன்னாங்க தானே? அப்படி சொல்லிட்டு இருந்த சீடர்கள், ஆண்டவரே உம்மால் கூடும் எல்லாம் கூடும், நீர் என்ன சொன்னாலும் நல்லபடியா நடக்கும், உங்க கூட எங்க போனாலும் சரி நாங்க கூட நிற்போம் அப்படின்னு சொன்ன உடனே கைது செய்யப்பட்ட, அதை நல்லா யோசிச்சுக்கோங்க, இறுதி ராவுணவு முடிஞ்ச அப்புறம் தான் ஓடி போவாங்க, நல்லா வயிறு ரத்தின அப்புறம் தான் ஓடி போவாங்க.
நல்ல வயிறு முட்டை சாப்பாடு தானே. இறுதி உணவு அப்படி தானே குடிச்சா. அதான் சொல்லுவாங்க, உணவு வயிறு நிறையும் பொழுது மண்டை சிந்திக்காதுன்னு சொல்லுவாங்க. அறிவு சிந்திக்காது. வயிறு நிறைஞ்சா அறிவு சிந்திக்காது. அப்ப அறிவு சிந்திக்காம போனால என்ன நினைச்சாங்க? இந்த மூன்றாண்டு காலம் ஆண்டவர் எங்கள் கூட இருந்தது வெறும் உலக சார்ந்த காரியங்களுக்காக மட்டும்தானா அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு கேள்விகள் கேட்கும் பொழுது ஆண்டவர் சொல்றார் இல்லையா, உங்களுக்கு அமைதி உரித்தாகண்டா முதல்ல உங்களுக்கு மன்னிப்பு உண்டாகுக. அதுதான் முதல்ல சொல்றது. ஆனால் இங்க இருக்க நீங்க தயவு செஞ்சு கெஞ்சி கேட்கிறேன், நீங்க யாருக்காகவும் மண்டாடாதீங்க, உங்களுக்காக மட்டுமே மண்டாடுங்க அன்பிற்குரியவர். வேற யாருக்காகவும் வேண்டாதீங்க. இந்த வழிபாடுகள்ல த உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்கிறேன், யாருக்காகவும் வேண்டாதீங்க, உங்களுக்காக மட்டும் வேண்டுங்க. ஆண்டவரை முதல்ல என்ன மன்னிங்க. நான் திருந்துனா ஊர் திருந்து, நான் திருந்துனா என் குடும்பம் திருந்தும், நான் திருந்துனா என் குடும்பம் திருந்தும், குடும்பம் திருந்தும்னா சமூகம் திருந்தும், சமூகம் திரும்புனா சமூகம் திருந்துனா பங்கு திருந்தும், பங்கு திருந்துனா மறை மாவட்டம் திருந்தும், மறை மாவட்டம் திருந்துனா வழிபாட்டும் நம்மளுடைய கத்தோலிக்க திரு அவையும் திருந்தும். நான் திருந்த மாட்டேன். நான் அதுலேயும் பெருமையாக போய் வெளியே போய் சொல்லுவான், நான் இந்த ராத்திரி துதி ஆராதனை கூட்ட தூயாவி கூட்டத்தில் எதுக்காக போனேன் தெரியுமா, நீ மனமாறத்தான் போனேன் அப்படின்னு சொல்லி வெளியே போய் சொல்லுவோம். தயவு செஞ்சு சொல்லாதீங்க அன்பிற்குரியவர். அன்பு பெற்றோர்களே, இளைஞர்களே, யுவதிகளே, குழந்தை செல்வங்களே, தயவு செஞ்சு போய் வெளியே போய் சொல்லிடாதீங்க, நான் இந்த வழிபாட்டில் பங்கேற்றது என் மகனுடைய மனமாற்றத்திற்காக. தயவு செஞ்சு சொல்லாது, தயவு செஞ்சு சொல்லாதீங்க. உங்களுக்காக முதல்ல வேண்டுங்க. ஆண்டவர் என்ன சொல்லுவாரு? எல்லாருக்கும் அமைதி கொடுக்கல, சீடருக்கு மட்டும்தானே அமைதி கொடுத்தார். அப்ப உங்க மனசுக்குள்ள அமைதி இருந்தா உங்களால பிறரை மன்னிக்க முடியும். நீங்க அந்த உள் அமைதியை, அதைத்தான் சொல்லுவாங்க, அந்த பானை சட்டியில இருந்தா தானே அகப்பையில வரும். அப்படிதானே சொல்ற? தமிழ் புரியுது தானே? புரியலண்டா கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க, சரியா? பானை சட்டிக்குள்ள இருந்தா தானே அகப்பையில வரும். அப்ப எனக்குள்ள இல்லைண்டா நான் எப்படி போய் மன்னிப்பு கொடுக்க போறேன்? இங்க வந்துட்டு தூயாவியே என்ன மன்னிச்சு என்ன திடப்படுத்துங்கன்னு கேட்காம நிறைவேறு நல்லா வேண்டும். தூயாவியே என் மகனை எப்படியாவது திடப்படுத்துங்க, தூயாவியே என் மருமகளை எப்படியாவது திடப்படுத்துங்க, தூயாவியே என் கணவரை எப்படியாவது குணப்படுத்துங்க அப்படின்னு தான் கேட்போம் தவிர தூயாவியே என்ன முதல்ல தொடுங்க அப்படின்னு எல்லாரும் கேளுங்க. உங்களை மட்டும் தொட கேளுங்க. நீங்க தொடப்பட்டால் உங்களால் உங்களுடைய உறவுகள் தொடப்படும். அப்ப என்ன செய்யணும்? எல்லாரும் எந்திரிக்க, எந்திரிங்க, எல்லாரும் எந்திரிங்க. இப்ப இந்த மன்னிப்பு பாட்டு பாட போறோம், சரியா? இந்த மன்னிப்பு பாட்டு கொஞ்சம் கார்டு மட்டும் பிடிச்சுக்கோங்க. மன்னிப்பாட்டு பாட போடும் பொழுது நல்லா முதல்ல கேளுங்க, ஆண்டவரை முதல்ல என்ன மன்னிங்க ஆண்டவரை, வேற யாரையும் மன்னிச்ச வேண்டாம், சரியா? தூயாவியே இன்னும் கொஞ்ச நேரத்துல எங்களுள்ள வாசம் செய்ய வரப்போறீங்க, அதனால முதல்ல எங்களை மன்னிங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க, சரியா? ஒவ்வொரு இது பாடும் பொழுது நீங்க பாட வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். மன்னிப்பு தாரும் ஆண்டவரே, மன்னிப்பு தாருமே.